Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். மேஜிக் ஸ்பெல் அதோட தான் இன்னைக்கு உங்களை வந்து பார்க்க வந்திருக்கேன். மேஜிக் ஸ்பெல்லுன்னா ஒரு மந்திரம் செய்யறது. எப்படி, எதுக்காக? நாம் ஆசைப்படுற விஷயம் நடக்கிறதுக்காக இல்லையா? நம்ம ஆசைப்படுற விஷயம் நிறைவேறுறதுக்காக. அப்போது என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு பேப்பர் துண்டு சீட்டு எடுத்துக்கோங்க. இந்த துண்டு சீட்டில் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ, வீடு கட்டணும்னா நான் வீடு கட்டிட்டேன், இத்தனை கோடி ரூபாயில வீடு கட்டிடல, இல்லை இத்தனை லட்சத்தில் வீடு கட்டிட்டேன் அப்படின்னு எழுதிட்டு மேலே one one seven six manifestation code எழுதணும். இப்போ வந்து ஒரு ஐம்பது லட்சத்தில் நான் வீடு கட்டிட்டேன் அப்படின்னு, நான் ஐம்பது லட்ச ரூபாயில் வீடு கட்டி விட்டேன் அப்படின்னு எழுதிட்டு மேலே manifestation code one one seven six. அதுக்கப்புறம் தேவைப்பட்டவங்க சோக்கரை போட்டுக்கலாம், ரேக்கி தெரிஞ்சவங்க உங்களுக்கு என்னென்னலாம் சிம்பிள்ஸ் தெரியுமோ அதை போட்டுக்கிட்டு இதை த்ரீ ஃபோல்டுன்னு சொல்லுவாங்க. உள் பக்கமாக மடிக்கணும். ஒரு ஒரு மடிப்பு, இன்னொன்று இன்னொரு மடிப்பு, இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த பேப்பரை என்ன பண்ணுங்க, ஒரு கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. கிளாஸில் தான் இருக்கணும், அதில் வடிவமோ கலரெல்லாம் இருக்கக்கூடாது. பிளெயின் டிரான்ஸ்பரண்ட் பாட்டில் எடுத்துக்கிட்டு அதில் தேன் ஊற்றணும். ஏன்னா இனிப்பான விஷயம் இல்லையா, ஒரு நல்ல விஷயம் இல்லையா? இதில் என்ன வேணால் எழுதலாம், கல்யாண விஷயம் என்ன வேணால் எழுதலாம், காதல் விஷயம், நல்ல வேலை கிடைக்கணும், வெளியூர் போகணும், என்ன இருந்தாலும் அதை எழுதுங்க. உங்களுடைய ஆசைகளை எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை ஒரு ஒரு மூணு பிரியாணி இலை, மூணு பிரியாணி இலை, ஒரு அஞ்சு காயின் இல்லை ஒன்பது காயின் போட்டு தேன் ஊற்றி நல்லா மூடிட்டு, சின்ன பாட்டில் இருந்தாலே போதும், நல்லா மூடிட்டு அதை கொண்டு போய் உங்கள் தோட்டத்திலேயோ இல்லை அது வளர்ற மர செ செடியிலோ புதைச்சி வச்சுருங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லாட்டி இங்கே ஒரு பூந்தொட்டி வாங்கி அந்த பூந்தொட்டிக்குள்ளே புதைச்சி வச்சு அதுக்கு மேலே மரத்தை வளருவீங்க. இப்போ அது வளர வளர உங்கள் ஆசையும் நிறைவேறிட்டே போகும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. உங்களுடைய அப்போ கண்ணை மூடிட்டு உங்கள் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடந்து விட்டதாக ஒரு கற்பனை செய்துட்டு வாங்க. எப்போல்லாம் நீங்கள் அந்த பூந்தொட்டியை பார்க்குறீங்களோ அந்த ஆசை நிறைவேறிட்டதாக நினச்சிக்கோங்க. அதுவும் வளர வளர, அந்த செடியும் வளர வளர உங்கள் ஆசைகளும் நிறைவேறிட்டே போகும். இது ஒரு தாந்திரிக பரிகாரம் தான்.